வணக்கம்மா.
வணக்கம் சாமி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையிலேருந்து வரேன் சார்.
சரி சரி. சாமி எப்படி தெரியும் உங்களுக்கு?
நான் யூடியூப்பை பார்த்தேன் சார். பார்த்த உடனே எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு சரி நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்த்தேன். என் பையனுக்கு எனக்கும் பிரச்சனை இருந்துச்சு. அடுத்து என் பையனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, போலீஸு கோர்ட்டு அப்படின்னு என்னுடைய சொத்து பிரச்சனை பல பிரச்சனையில் இருந்தேன். அவரோட சாமி வந்து நேராக பார்த்தேன். பார்த்த உடனே அவங்க நல்லா பரிகாரம் சொன்னாங்க. அந்த பரிகாரத்தை பண்ணினேன். பண்ணி நல்லபடியாக இருந்துச்சு. அதை சேர்ந்து என்னைய சேர்ந்து நான் பார்த்ததுக்கு பிறகு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னைய சேர்ந்தவங்களையும் கூப்பிட்டு வந்து பார்த்தோம். எல்லாமே நல்லபடியாக பண்ணி தந்தாங்க. பக்காவாக பண்ணி நல்லா இப்போ நல்லபடியாக இருக்கும். நாங்கள் எந்த பிரச்சனையும் எங்கள் குடும்பத்துக்கு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கோம்.
பாருங்க, அந்த அம்மா நம்மளை யூடியூப் வாயிலாக தான் தெரிஞ்சிருக்கு. ராம்நாடு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துல சொத்து பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைக்கு ரொம்ப சிக்கல்ல மாட்டி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப யார்கிட்டடா ஒரு தீர்வு கிடைக்கும், எங்கேயாச்சும் போனா நம்ம வாழ்க்கைக்கு ஏதாச்சும் ஒரு வழிகாட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை தேடி வர வேண்டிய அமைப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப அதன்படி அந்த அம்மா வந்தாங்க. வந்த பிறகு நம்ம சொன்னோம், இந்த மாதிரி ஜாதக ரீதியாவே இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்தந்த சாபங்கள் இந்த மாதிரி தோஷங்களா இருக்குமா, அதை சரி பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கையில பிரச்சனை சரியாகும்னு சொல்லி அந்த வம்பு தேசன் பிரச்சனை இதெல்லாம் சரியாயிரும்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரியே சவாலிட்டு ஒரு மாசத்துக்குள்ள அந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தீர்ந்துச்சு. அதே மாதிரி வீடு விற்கல சொத்து விற்கலன்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிருச்சு. அந்த சொத்து வித்து அவங்க நல்லபடியா மதுரையில வந்து செட்டில் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய மகனும் சொல்லபடி கேட்கல இது கேட்கலன்னு கொஞ்சம் ஃபீலிங்ல இருந்தாங்க. அதையுமே நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். இந்த சோட்டானிக்குறையுடைய அம்மாவுடைய அருளால எப்படிப்பட்ட பிரச்சனை என்றாலும் முற்றிலுமாக தவிர்த்து அதை சரி பண்ணி கொடுத்துருக்கோம் அன்பர்களே. அது மட்டுமல்ல, அவங்களுடைய சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க திருமணம் முடியலைன்னு வந்தாங்க. அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. எங்க பார்த்தாலும் வரணும், கோயில் குளம்லாம் போய் போய் ஏறாத இடம் இல்லை. ஆனாலும் நம்மகிட்ட வந்தாங்க. திருமண தோஷ பரிகாரம் பண்ணி இப்ப அவங்களுக்கு போன வருடம் தான் மேரேஜ் ஆச்சு. இப்ப அவங்களும் நல்லபடியா குழந்தை குட்டியோட ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புக்கு வந்துட்டாங்க. இப்ப கன்சீவா இருக்காங்க. அப்படி அந்த அம்பாவுடைய சக்தினால, நம்ம கேரளா பகவதி அம்மனுடைய அருளால எத்தனையோ பேர்த்திக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனையை ஆராய்ந்து மற்ற ஜோதிடர்களெல்லாம் கேட்டு கேட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன நடக்குதுன்னு. இந்த அம்பாவுடைய சக்தி இருக்கிறதுனால, அருள்வாக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன நடக்குது அப்படின்றது நம்ம அம்பாலே எனக்கு என்னுடைய வாக்கு மூலமாக சொல்லிடுவாங்க. அப்ப அந்த வாக்கு மூலமா சொல்லி அதை சரி பண்ணக்கூடிய ஆற்றலும் நம்மளுக்கு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் சவாலிட்டு நான் தீர்த்துக்கிட்டே இருக்கேன். திருமண தோஷம், எப்படிப்பட்ட திருமண தோஷங்களா இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்துறோம். அது மட்டும் இல்ல, வேலை தொழில போட்டி போறாம, சொத்து விற்க முடியல, இடம் விற்க முடியல, கடன் பிரச்சனை, இப்படி சூசைட் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் கடன் பிரச்சனையில வருவாங்க. இந்த அம்பாள் சக்தியால நம்ம பூஜை புனஸ்காரம் எந்திர சாஸ்திரத்துல அடிப்படையில எந்திர சாக பூஜை பண்ணி அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு அதுக்கான தீர்வுகளை ஆகம விதிப்படி நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் நண்பர்களே. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனை இருந்தால் என்னை சந்தித்துக் கொள்ளலாம். என்னுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் எல்லோரும் எல்லா செல்வங்கள் பெற்று பிரச்சனை இல்லாத நல்வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.